வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் மிதுன ராசி நேயர்கள் வாழ்க்கையில் 2025 நிறைய நல்ல மாற்றங்களை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் எதிர்பார்த்த சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம், பணம், நிம்மதியான வாழ்க்கை கொடுத்து அருள வேண்டும் என்று விநாயகப் பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குரோதி வருடம். இது இந்த வாரப்பதிவு 2025 எப்படி இருக்கும் என்பதை முதல் இந்த வார கிரக நிலைகளை பார்த்துவிட்டு அடுத்த 2025 எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மார்கழி மூன்றாம் நாள், மார்கழி மாதம் மூன்றாம் நாள், சதுர்த்தி திதி, பூசம் நட்சத்திரம் என்று அமிர்த யோகம். தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். மிதுன ராசி நேயர்கள் இல்லத்தில் தனுசு ராசி நேயர்கள் இருந்தால் கொஞ்சம் அது கணவன் மனைவியாக அல்லது உறவுகளாக, வேலை செய்யும் இடத்தில் நண்பர்களாக அல்லது பணம் கொடுத்தவர் வாங்கியவர் தனுசு ராசியாக இருந்தால் இந்த தருணத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசிக்கு இரண்டு முகங்கள் உண்டு. சாணக்கியன் ஒரு அரசாங்கத்தையே உருவாக்கக்கூடிய சக்தி, அதாவது நான் சொல்வது அது போன்ற சக்தி. ஒரு குடும்பத்தை சிறப்பாக நடத்தி வைக்கக்கூடிய சக்தி சாணக்கியத்தனம் நிச்சயமாக மிதுன ராசிக்கு உண்டு. தந்திரவாதியாக இருப்பார்கள். அதாவது ஒரு சிக்கலிலிருந்து எப்படி விடுவித்து கொள்ள வேண்டும் என்ற தந்திரம் தெரிந்தவர்கள். பிறவி அறிவாளிகள். பிறக்கும் பொழுதே அவர்கள் இயற்கை அறிவாளியாக, உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான், இயற்கை அறிவாளியாக இருப்பார்கள். படிக்காத மேதையாக இருப்பார்கள். படிக்கல, அதாவது ஓரளவுக்கு படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்பொழுது மேலதிகாரிக்கு ஒரு சில நல்ல ஆலோசனைகள் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். இரண்டு குணங்கள் உள்ளவர்கள், இரண்டு முகங்கள் கொண்டவர்கள். ஒரு முகம் நல்ல அறிவாளித்தனம், நிறைய பேசுவது, பேச்சால் பெருமைகளை பெறுவது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எனக்கு தெரியும் என்ற ஒரு மனப்பான்மை உள்ளது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் குணம், இது போன்ற நிலையில் ஒரு குணம் இருக்கும். இன்னொரு குணம் பார்த்தீங்கன்னா பேசி பேசியே சில பிரச்சனைகளை வீட்டிலையும் குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்கிட்டையும் வெளியே எல்லா இடத்துலையும் பகையை உருவாக்கி கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் செயல்பாட்டில் கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு அறிவாளித்தனம் அறிவாளிகள் யாரும் இருக்க முடியாது. அது போன்ற ஒரு எல்லா அறிவுத்திறன்களையும் பெற்றவர்கள் மிதுனராசினியர்கள். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், இன்றைய கிரக நிலைகள், இரண்டாம் வீட்டில் செவ்வாய், மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை என்று சொல்வார்கள். செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். லாபஸ்தானாதிபதி 6 கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். சந்திரன் இரண்டாம் வீட்டில், தனஸ்தானத்தில் தனாதிபதி சந்திர பகவான் அமர்ந்து உள்ளது. நிறைய நன்மைகளை கொடுக்கும். பணவரவு, குடும்பத்தில் நிம்மதி, அமைதி உண்டாகும். நான்காம் இடத்தில் கேது குரு பார்வை பெறுவது மூதாதையர்கள் மூலமாக சில சொத்துக்கள், வழக்குகள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு உண்டாகும். ஆறாம் இடத்தில் புதன் குரு பார்வை பெறுகிறார். ராசிக்கு அதிபதி குரு பார்வை பெறுவது நன்மையே. மறைந்த 6, 8, 12 மறைவுஸ்தானம் மூன்றாம் இடம். இந்த மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை ஒரு சிலர்களுக்கு கொடுக்கும். கல்வி மூலமாக சில முன்னேற்றங்கள், உயர் பதவிகள் சிலருக்கு கிடைக்கும். ஏழாம் இடத்தில் சூரிய பகவான், எட்டில் சுக்கிரன், ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, 12ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் குரு பார்வை பெறுவது தனலாபம் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் சிக்கல்கள் இருந்தால் சுக்கிரன் கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம், அதன் மீது குரு பார்வை. எப்பயுமே ஒரு குரு பார்க்கும் பொழுது அந்த கிரக சம்பந்தமாக நன்மைகள் ஏற்படும். இப்போ சுக்கிரன் கணவன் மனைவிக்கு உண்டான கிரகம், செல்வத்திற்கு உண்டான கிரகம், பார்ட்னருக்கு உண்டான கிரகம். ஒரு வீடு லட்சுமி கடாட்சமாக இருக்குதுன்னா அங்கே சுக்கிரன் நல்லா இருக்கணும். இப்போ சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை பெறுகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை பெறும் பொழுது அதற்குண்டான நன்மைகள், முன்னேற்றங்கள், செல்வங்கள், நிம்மதி, கணவன் மனைவி வாழ்க்கையில் ஏற்பட்ட சஞ்சலங்கள் தீர்ந்து அவர்கள் ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம். அதாவது பிரியும் நிலையில் இருப்பவர்களுக்கு அல்லது கணவன் மூலமாக மனைவிக்கு தங்க ஆபரணங்கள் அல்லது கணவனுக்கு சில நல்ல விஷயங்கள் அவங்களுடைய பெற்றவங்க மூலமாக நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான், ஒன்பதில் சனி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். 10ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் விரயத்தில் குரு, அதாவது கலத்திர ஸ்தானாதிபதி 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் பொதுவாகவே எல்லா ராசிகளுக்கும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல பதவிகளை கொடுக்கக்கூடிய, தன வரவுகளை செல்வ வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மறைந்து உள்ளார். ஒரு சில பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். குரு பகவானுக்கு குரு ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மையே ஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சில அறுவை சிகிச்சைகளை தவிர்க்கலாம். பணம் விரயம் ஆயிண்டே இருக்கு. தனகாரகன் பொதுவாக இயற்கை தனகாரகன் குரு உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி, அவரே பத்துக்குடைய தொழிற்ஸ்தானாதிபதி மறைந்து உள்ளார். ஏறக்குறைய மிதுன ராசிக்காரர்கள் நான் அறிந்தவரை ஒரு 100க்கு ஒரு 60% பேர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 8 அதாவது அஷ்டம சனி அதற்கு முன்பிலிருந்தே அவர்களுக்கு 6-7 வருடங்களாகவே நிறைய மனக்குழப்பங்கள், அவர்கள் வயிற்றில் பிறந்த குழந்தைகளால் நிம்மதியின்மை, அது மட்டும் இல்லாமல் பணம் நிறைய கடன், தொழில் நஷ்டம், வியாபார நஷ்டம், வேலையிலிருந்து அவங்களுக்கு சிக்கல், சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், உயர் அதிகாரிகளால் பிரச்சனைகள், சக அதிகாரிகளால் பிரச்சனைகள், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் குரு 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு விரைய குரு, விரைய குரு என்றாலே வீண் விரயங்கள். அதாவது ஒரு வீடு கட்டுனா அது சுப விரயம், திருமணம் செய்தால் சுப விரயம், இது தண்ட விரயமாக ஆயிண்டே போகும். சேமித்து வைத்த, உழைத்து சேமித்து வைத்த பணம் எப்படி போகுதுன்னே தெரியாது. அதெல்லாம் அதுக்கு என்ன செய்யணும்? குரு பகவானை வழிபடுங்க, நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். 2025 எப்படி இருக்கும்? 2025 3-4 மிகப்பெரிய கிரகங்கள் பயிற்சி ஆகிறது. ஒன்று சனி பெயர்ச்சி, மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஜீவனஸ்தானத்திற்கு செல்கிறார். அடுத்து குரு பெயர்ச்சி, விரயஸ்தானத்தில் இதுவரை வழங்கி கொண்டிருந்த நிறைய சிக்கல்களை, எல்லா விதத்திலும் சிக்கல், எதை தொட்டாலும் நஷ்டம், எதை தொட்டாலும் பிரச்சனை, நல்லது செஞ்சால் கூட கெட்டதாக மாறி நம்மளை குறை சொல்லின்னு இருப்பாங்க.
அது போன்ற ஒரு சூழல், அந்த நிலை குரு பயிற்சி ஆவதன் மூலமாக அது மாறும். இந்த உங்கள் குடும்ப வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை எப்படி செய்தால் நாம் சுகமாக பாதுகாப்பாக வாழலாம் என்ற அறிவாற்றலை குரு பயிற்சி அன்று உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நிறைய நல்ல மாறுதல் ஏற்படும். ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்வார்கள். ராமர் வனவாசம் போன நேரம் சொல்வாங்க. சில பேர்கள் அந்த குரு பகவானை வழிபட்டு நேர்மையாக ஒழுக்கமாக அவரவர்கள் பணியை அவரவர்கள் செய்தால் எந்த சிக்கலும் வராது. ஜென்ம குருவில் அகலக்கால் வைப்பது, தெரியாத தொழிலை துவங்குவது, தெரியாத அதாவது ஆசை வார்த்தைகளுக்கு, பலர் சொல்லும் ஆசை வார்த்தைகளுக்கு இதில் நீங்கள் முதலீடு போடுங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகும். இந்த 2025 அந்த இரண்டு முகங்கள் இருக்குது சொன்ன தெரியுமா, இரண்டு குணங்கள் இருக்குது. நிறைய நல்ல குணங்கள். சில சமயங்களில் சில ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி அதுக்கு பலிகடா ஆவாங்க தெரியுமா, அதுதான் இரண்டாவது முகம். இரண்டு முகம் இருக்கும். நீங்கள் அந்த மிதுனராசிக்கு பார்த்தாலே ரெண்டு முகம்தான் போட்டிருப்பாங்க இந்த சிம்பிள். அதில் நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும். ஏன்னா ஜென்மகுரு வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் சரிப்படுத்தும். குரு வந்திருக்கும் போது வீட்டை சுத்தப்படுத்தும். ஒரு பிரச்சனையை வந்து சரி பண்ணும் பொழுது அந்த பிரச்சனையை வெடிக்கும், வெடித்து தான் அது சரியாகும். அந்த வெடித்து சரியாகக்கூடிய அந்த வலிகளை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வலிகளை நீங்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும். சில பிரச்சனைகள் வரும், அது நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அடுத்து சனி 10ஆம் இடத்தில் வருகிறார். அதன் பிறகு குரு பகவான் ஜென்மத்தில் வருகிறார். கேது பகவான் 3ஆம் இடத்திற்கு வருகிறார். இந்த பாவகரங்கள் 3ஆம் இடம் வருவது நிறைய நன்மைகள். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ 3 3 6 3 6 11ஆம் இடத்தில் சனி பகவான், சனி ராகு கேது வருவது நன்மையை தரும். இப்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். சர்பகரங்கள் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிதுனராசி நேயர்கள் இனி எவ்வாறு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்று இரண்டாவது முகத்தில் இரண்டாவது குணங்கள் மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி சறுக்கல்கள் வரக்கூடாது. யாருக்கும் தேவையின்றி பணத்தை, அதாவது உதவி என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. ஆனால் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, தேவையற்ற கடன்களை தவிர்ப்பது நல்லது மிதுன ராசினியர்கள். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகவில்லை மிதுன ராசிக்கு, கண்டிப்பாக ஜென்மத்தில் குரு வரும் பொழுது மிதுன ராசி நேயர்கள் வீட்டில் அந்த வயதில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும்.
அல்லது வயதில் மூத்தவர்களாக இருந்தால் தன் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க அதிகம் வாய்ப்புகள் உண்டு. மறுமணத்திற்காக காத்திருக்கும், ஏற்கனவே ஒரு வாழ்க்கை பிரிஞ்சு போய் டைவர்ஸ் ஆகி ரொம்ப வாழ்க்கையில் படாத அவமானங்கள், படாத கஷ்டங்கள், அதெல்லாம் இனிமேல் நல்ல ஒரு முடிவெடுக்க, கரெக்டான ஒரு முடிவெடுத்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேற்றமான கட்டத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். ராகுவும் உங்களுக்கு நன்மையை செய்யும். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த மட்டில் பார்த்தீங்கன்னா புது வருடம் வெற்றிகளை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படித்து முடித்த உடனே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். அந்த நல்ல வேலை கிடைக்கிறது மூலமாக ஒரு சுபிட்சமான, அதாவது ஒளிமயமான, சந்தோஷமான ஒரு பிளான், பக்கா பட்ஜெட்டோட ஒரு வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கிக்கூடிய அறிவுரைகளை, ஆலோசனைகளை குரு பகவான் ஜென்மத்திலிருந்து கொடுப்பார். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட 2025 விட 2026 தனஸ்தானத்தில் குரு பகவான் குரு உச்சம் பெறுவார். அது 2026 நீங்கள் அதுக்கு வந்து பெரிய ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அது கடக்காலா இந்த ஜென்ம குரு இருக்கும். ஆனால் மிகப்பெரிய ஒரு மாளிகையாக ஜொலிக்கக்கூடிய நேரம் 2026. நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு என்னடா கஷ்டமாக இருக்குது சோர்ந்து போயிடாதீங்க. நீங்கள் அடுத்தவர்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனைகளை தனக்கு தெரிந்த இயற்கை அறிவாளி என்று நான் சொல்லி உள்ளேன். நான் சொல்லவில்லை, இயற்கையாகவே நீங்கள் அதாவது மீனராசி, தனுசு ராசி, கன்னியா ராசி, அடுத்து மிதுன ராசி. இந்த மிதுனமும் கன்னியும் புதன் கல்விக்குண்டான கிரகம், ஆட்சி பெற்ற வலிமை பெற்ற கிரகம். புதன் ஆதிக்கம் பெற்ற நீங்கள் சிந்தித்து செய்தால் வெற்றி உண்டாகும். 2025 மாணவர்களுக்கு நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கும். கல்வியில் எந்த தடையும் இருக்காது. கல்வியில் எந்த தடையும் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி புதன்கிழமை அன்று வழிபடுங்கள். அந்த சக்தி கிடைக்கும். ஒரு அப்பா அம்மாட்ட என்ன கேட்குறோமோ, அப்பா அம்மா எப்படி நமக்கு கொடுக்குறாங்களோ அதே போல் இந்த உலகில் நம்மை படைத்த தெய்வம் நமக்கு என்ன தேவையோ அது கொடுக்கும். புதன் பகவானை கேளுங்க. வேலையில் நல்ல மாற்றம் வரும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். ஒரு கதவு மூடினாலும் இன்னொரு கதவு திறக்கும். அதாவது ஒரு தொழில், ஒரு வியாபாரம் நஷ்டமடைந்து விட்டாலும் இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு நபரை தேர்ந்தெடுத்து வாழ்க்கை பார்ட்னராக அல்லது தொழில் பார்ட்னராக அனுப்புவார். நிறைய வெற்றிகள் உண்டாகும்.
அடுத்தவர் விஷயங்களில் தயவு செய்து தலையிடாதீர்கள். தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை அதிகம் பேசாதீர்கள். வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். ராகு பகவான் 9ஆம் இடத்தில் அடுத்த வருடம் பயிற்சியாக போகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. இதற்கு முன்பு ஏற்பட்ட மிகப்பெரிய பள்ளங்களை எல்லாம் மூடி அங்கிருந்து நீங்கள் ஒரு கடைக்கால் வச்சு மிகப்பெரிய கட்டிடம் உருவாகக்கூடிய சூழல் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும். நிறைய நன்மைகள் ஏற்படும். மிதுனராசி நேயர்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் உண்டாக நவகிரகங்கள் உதவி பெறட்டும். உங்கள் திறமையால் உங்கள் திறமையால் உங்கள் உழைப்பால் நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரிடம் பிரச்சனை உள்ளதோ அவர்களிடம் எப்படி சாதுரியமாக பேசுவது, எப்படி சாதுரியமாக பேசி அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதை யோசித்து செயல்பட்டால் நிச்சயம் பிரச்சனைகள் நீங்கும், வெற்றி உண்டாகும். மிதுனராசி நேயர்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாக விநாயகர் பெருமான் அருளால், புதன் பகவான் அருளால், பெருமான் அருளால், முருகப்பெருமான் அருளால் நன்றி நல்லது உண்டாகட்டும். வாழ்க வாழ்க. Wish you happy new year advance. இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகட்டும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வாழ்க வாழ்க. வணக்கம். ஜென்ம குரு, அதாவது குரு பகவான் அவருடைய பார்வைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து கொண்டு ஏப்ரல் மாதம் மேலே தன்னுடைய சுப பார்வையை 5ஆம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீதும், 7ஆம் பார்வையாக திருமணஸ்தானத்தின் மீது, வாழ்க்கை துணை, தொழில் பார்ட்னர் துணை, வேலை செய்யும் இடம், அந்த 7ஆம் இடத்தின் மீது பார்வை மிக மிக முக்கியமான பார்வை. அது அதிர்ஷ்ட கதவுகளை திறக்கும். அடுத்து பாக்கியஸ்தானத்தின் மீது பார்வை, சனியின் மீது, சனி வீட்டின் மீது பார்வை. அதாவது மூதாதையர்கள் மூலம் உங்களுக்கு சொத்துக்கள் வரும். இந்த குரு பார்வை உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும். ஜென்ம குரு தன் வேலையை செய்தாலும் 5, 5, 7, 9ஆம் பார்வைகள் வேலைவாய்ப்பு கிடைக்கும். திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டாகும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் அபிவிருத்தி உண்டாகும். டெவலப்மெண்ட் ஆகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசாங்கம் மூலமாக அரசியலில் இருந்தால் அரசியலில் நல்ல பதவிகள், உயர் பதவிகள், அரசாங்க வேலையில் இருந்தால் உயர் பதவிகள், எல்லாமே. அதாவது உங்கள் வாழ்க்கையில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, அதாவது உங்கள் வீட்டில் உள்ள குழந்தை பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகும் வயதில் உள்ள ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கு திருமண செய்திகள், திருமணம் நடத்தி சந்தோஷப்படுவீர்கள். நிறைய சுப மாற்றங்கள். 2025 wish you happy new year. வெற்றிகளை கொடுக்க நானும் இறைவனை வேண்டுகிறேன். எல்லா மத கடவுள்களையும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்க.